தாம்பரம் செங்கல்பட்டு இடையே 4வது ரயில் பாதை அமைப்பதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. தெற்கு ரயில்வே சார்பாக 757 கோடி ரூபாய்க்கு அனுப்பப்பட்ட பரிந்துரைக்கு இந்திய ரயில்வே வாரியம் தற்போது ஒப்புதல் வழங்கி அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் அரக்கோணம் செங்கல்பட்டு இடையே 2வது ரயில் பாதை அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கையும் ரயில்வே வாரியத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தையும் பற்றி தான் விரிவாக இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை கடற்கரை கன்னியாகுமரி ரயில் வழித்தடத்தில் தாம்பரம் செங்கல்பட்டு இடையே 30 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைந்திருக்கக்கூடிய ஒரு வழித்தடம் தான் சென்னை ரயில்வே கோட்டத்தில் சென்னையின் முக்கியமான ஒரு வழித்தடமாக இருக்கிறது. பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்தும் சென்னையிலிருந்தும் டெல்டா மாவட்டங்கள், அதே போலவே தென் மாவட்டங்கள், பல்வேறு பகுதிகளுக்கு இந்த வழித்தடத்தின் வழியாகவே எக்ஸ்பிரஸ் ரயில்களானது இயக்கப்பட்டு வருகின்றது. இது மட்டுமல்லாமல் முக்கிய ஊர்களுக்கு சரக்கு பொருட்களை ஏற்றி செல்லக்கூடிய சரக்கு ரயில்களும், அது மட்டுமல்லாமல் சென்னையின் முக்கியமான பொது போக்குவரத்து என்று அழைக்கப்படும் புறநகர் EMU ரயில்களும் சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டிற்கும் தாம்பரம் செங்கல்பட்டிடையும் இயக்கப்படுகின்றது. இதில் சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் வரை 4 வழித்தடங்கள் இருக்கின்றது. இதன் மூலமாக 2 வழித்தடங்கள் எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கும் 2 வழித்தடங்கள் புறநகர் ரயில்களுக்கும் இருக்கிறது. அதே நேரத்தில் செங்கல்பட்டு தாம்பரம் இடையே 3 வழித்தடங்கள் மட்டுமே இருக்கின்றது. இதில் தான் எக்ஸ்பிரஸ் ரயில்களும் புறநகர் ரயில்களும் மாற்றி மாற்றி இயக்கப்படுகின்றது. இதனால இந்த வழித்தடத்தில் கூடுதலான புறநகர் EMU வகையிலான ரயில்களை அறிமுகப்படுத்துவதில் தொடர் சிக்கல்களை தெற்கு ரயில்வே சந்தித்து வருகின்றது. 2022ஆம் ஆண்டிற்கு முன்பு வரை 2 வழித்தடங்கள் மட்டுமே தாம்பரம் செங்கல்பட்டு இடையே இருந்தது. 2022ஆம் ஆண்டுல 3வது வழித்தடம் அமைக்கப்பட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அப்போதிலிருந்து இந்த வழித்தடத்தில் கூடுதலான புறநகர் ரயில் சேவைகளானது அறிமுகப்படுத்தப்பட்டு தற்போது வரை இயக்கப்பட்டு வருகின்றது. இருப்பினும் இந்த வழித்தடத்தினுடைய தேவை என்பது இன்னும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. புதிதாக துவங்கப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இது போன்ற பல்வேறு விதமான புதிய விஷயங்களும் இதில் இணைந்திருக்கின்றது. இதற்கான விரிவான திட்ட அறிக்கை, அதாவது டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ஆனது கடந்த மாதம் ரயில்வே வாரியத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அது தொடர்பான தனி ஒரு வீடியோ நம்ம பதிவு செஞ்சிருப்போம். அந்த வீடியோ நீங்க பார்த்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போது அதற்கு தான் இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் வழங்கி இருக்கிறாங்க. தற்போது 713.56 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டத்தை துவங்குவதற்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த திட்டத்தை 757.18 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிப்பதற்கு இலக்கானது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக இந்த திட்டத்தை 757 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செங்கல்பட்டு தாம்பரம் 30 கிலோமீட்டருக்கு இந்த புதிய ரயில் பாதை 4வது வழித்தடத்தை அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த 4வது வழித்தடம் என்பது GST சாலையை ஒட்டியே வர இருக்கின்றது. இந்த 4வது வழித்தடம் அமைக்கப்படுவதன் மூலமாக எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு 2 வழித்தடங்களும் புறநகர் ரயில்களுக்கு 2 வழித்தடங்களும் என தனித்தனி வழித்தடங்கள் கிடைக்கப்பெறும். இதன் மூலமாக இந்த வழித்தடத்தில் கூடுதலான புறநகர் ரயில்களை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. தற்போது இந்த வழித்தடத்தை பொறுத்த வரைக்கும் 100% 87% பயன்பாட்டை அடைந்து இயங்கி வருகின்றது ரயில்கள். இதன் தேவை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. இந்த 4வது வழித்தடம் அமைக்கப்படாமல் இருந்தால் இதன் தேவை என்பது 136% தாண்டிவிடும். அப்போது இந்த வழித்தடத்தில் கூடுதல் ரயில்கள் இயக்கம் என்பது சாத்தியமில்லாத ஒன்றாகிவிடும். இதனை கருத்தில் கொண்டு இந்த 4வது ரயில் பாதை அமைப்பதற்கான பணிகளை தற்போது மிக விரைவில் துவங்க போறாங்க. குறிப்பாக தாம்பரம், கூடுவாஞ்சேரி, ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைக்கு செல்லக்கூடிய தினசரி பணியாளர்களுக்கு இந்த வழித்தடம் மிகவும் பயனுள்ளதாக இருக்க போகிறது. இது மட்டுமல்லாமல் செங்கல்பட்டு, கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, வண்டலூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான பள்ளி கல்லூரி மாணவர்கள், அதே போலவே தினசரி பணிக்கு செல்லக்கூடிய பணியாளர்கள், அரசு ஊழியர்கள், IT employees என பல்வேறு விதமான பயணிகள் இந்த புறநகர் ரயில்களையே தினமும் நம்பி இருக்கின்றனர். அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனை தரப்போகிற ஒரு பாதையாக தான் இந்த 4வது ரயில் பாதை இருக்க போகிறது. ஏனென்றால் தற்போது குறைவான புறநகர் ரயில்கள் இயக்கப்படுகின்றது, அதில் அதிக அளவிலான கூட்டம் செல்கின்றது. இந்த 4வது ரயில் பாதை அமைக்கப்பட்டு முழு அளவில் பயன்பாட்டுக்கு வரும் பொழுது கூடுதலான புறநகர் ரயில்கள் இந்த வழித்தடத்தில் இயங்கும். மேலும் தற்போது இந்த வழித்தடத்தில் புதிதாக கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் ஒன்று வருகிறது. கிளாம்பாக்கம் கலைஞர் பேருந்து நிலையத்திற்கு செல்லக்கூடிய அதிக அளவிலான பயணிகள் தற்போது பேருந்தை நம்பி இருக்கின்றனர். புறநகர் ரயிலுக்கான ரயில் நிலையமான தற்போது கட்டமைக்கப்பட்டு வருகின்றது. வருகின்ற ஜனவரி மாதத்திற்குள் கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் பொதுமக்களை பயன்பாட்டிற்கு வர இருக்குது. எனவே இந்த வழித்தடத்துடைய தேவை என்பது இன்னும் அதிகரிக்க போகின்றது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அனைத்தையும் கருத்தில் கொண்டுதான் இதற்கான பணிகளை 2022ஆம் ஆண்டிலே துவங்கிட்டாங்க. இப்போ 2024 DPR தயாரிச்சு ரயில்வே போர்டுக்கு அனுப்பி இப்போ அதுக்கு ரயில்வே போர்டுல இருந்து அப்ரூவல் வந்துருச்சு. ஸோ கமிங் சூன் இந்த ரூட்ல ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இன்னும் ஒரு சில குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளில் வழித்தடத்தை பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க அனைத்து பணிகளும் முடித்து. இதே போலதான் செங்கல்பட்டு அரக்கோணம் இடையான 69 கிலோமீட்டர் தூரத்திற்கான இரட்டை ரயில் பாதைக்கான விரிவான திட்ட அறிக்கை DPR தயாரிக்கப்பட்டு ரயில்வே வாரியத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதற்கு மிக விரைவில் ஒப்புதல் வழங்க போறாங்க. 1538 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு ரயில்வே வாரியத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஒற்றை வழித்தடமாக இருக்கக்கூடிய செங்கல்பட்டு காஞ்சிபுரம் அரக்கோணம் வழித்தடத்தில் அதிக அளவிலான சரக்கு ரயில்களும் குறைவான புறநகர் ரயில்களும் இயக்கப்பட்டு வருகின்றது. நாள் ஒன்றுக்கு 13 ரயில்கள் என்கிற விகிதத்தில் மட்டுமே இந்த வழித்தடத்தில் புறநகர் ரயில்களானது சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கும் செங்கல்பட்டுக்கும் இயக்கப்படுகின்றது. இதனால் இந்த வழித்தடத்திலிருந்து தினமும் பயணிக்கக்கூடிய பயணிகள் கடும் அவதிகளை சந்தித்து வருகின்றனர். கூடுதல் புறநகர் ரயில்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை பல நாட்களாக இருந்தாலும் வழித்தடத்தின் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதால் கூடுதல் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்படாமலே இருக்கிறது. இந்த இரண்டாவது வழித்தடம் அமைக்கப்படும் பொழுது 40 ரயில்கள் இந்த வழித்தடத்தில் தினமும் இயங்குவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெறும் என்று தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். சென்னை கடற்கரையிலிருந்து திருமால்பூர், செங்கல்பட்டிலிருந்து திருமால்பூர், சென்னை கடற்கரையிலிருந்து திருமால்பூர் வழியாக அரக்கோணம் உள்ளிட்ட வழித்தடங்களை தற்போது புறநகர் ரயில்கள் இயக்கப்படுகின்றது. இரண்டாவது வழித்தடம் முழுவதும் 69 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்ட பிறகு கூடுதல் ரயில்கள் இயக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த வழித்தடத்தில் கிடைக்கப்பெறும். மேலும் இந்த வழித்தடத்தின் அருகாமையில தான் பரந்தூர் விமான நிலையம் வர இருக்கின்றது. அதற்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கும் ஒரு பயனுள்ள வழித்தடமாக இது இருக்கும் என தெற்கு ரயில்வே அதிகாரிகள் கூறுகின்றனர். மேலும் பரந்தூர் விமான நிலையத்தை மையமாக வைத்து பல்வேறு விதமான ரயில் பாதைகள் அமைப்பதற்கும் திட்டமிட்டிருக்கிறாங்க. ஏனென்றால் ஏற்கனவே கூடுவாஞ்சேரியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் வழியாக இருங்காட்டுக்கோட்டைக்கு ரயில் பாதை அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு ரயில்வே வாரியத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதிலிருந்தும் பார்த்தீங்கன்னா பரந்தூர் ஏர்போர்ட்டை கனெக்ட் பண்ற மாதிரி ரயில்வே ரூட்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. அவை குறித்தான தகவல் அனைத்துமே மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்படும். ஒவ்வொன்றுக்கும் ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் வழங்கிய பிறகு அது தொடர்பான முழு அறிவிப்பை தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. தற்போது தாம்பரம் செங்கல்பட்டு 4வது வழித்தடத்திற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe, பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.